பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நீங்கள் ஸ்தாபன காங்கிரஸ்ல மாணவர் அணியிலையும் பணியாற்றிய ஒருவர், மூத்த பத்திரிகையாளராகவும் இருக்கிறீங்க. திருச்சி சிவாவோட பேச்சு, பேச்சுக்கு அப்புறம் முதலமைச்சர் கொடுத்த விளக்கம், இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் selvaperunthagai அறிவாலயத்திற்கு சென்று, திமுக அலுவலகத்திற்கே சென்று முதலமைச்சர் சந்தித்துட்டு வந்து சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டோம், மீண்டும் விவாதமாக்க வேண்டாம், சர்ச்சையாக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கார். நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல நான் இது சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்ததுக்கு முதல் காரணம் முதலமைச்சர். அவர் இந்த நேரத்துல தேர்தல் இருக்கிற இந்த சமயத்துல சர்ச்சை வேண்டாம்னு நினைக்கிறாரோ அப்படின்னு தான் தோணுது. ஆனா selvaperunthagai இந்த மாதிரி திருச்சி சிவா பேசுறதுக்கு எதிர்வினை ஆற்றவில்லை. ஒண்ணு, அவர் பேசுறது கரெக்டு, ஆனா இல்ல ஏதோ ஏதோ ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, எதையுமே சொல்லல. திருச்சி வேலுசாமி ரியாக்ட் பண்ணியிருக்காரு, ஜோதிமணி சொல்லியிருக்காரு. ஜோ ஜோதிமணி காங்க kamarajar கொச்சைப்படுத்துவதே வாடிக்கையா வச்சிருக்காங்க, kamarajar கொச்சைப்படுத்திட்டு தான் அவங்க தோல் தோல்வியோட தோற்கடிச்சாங்க அப்படின்லாம் பேசியிருக்காங்க அந்த அம்மா. இதுக்கெல்லாம் அவங்க ரியாக்ட் பண்ணாம அண்ணா அறிவாலயத்துக்கு போய் அவர் வந்து சமாதானம் பேசியிருக்கிறது எனக்கு வியப்பு. முதல்ல தன்னை தன்னுடைய நிலைப்பாட்டை விளக்கி இருக்கணும், பிறகு அது சமாதானமா போறது, மற்றது ஆஹ் இந்த பிரச்சனை முடித்துக் கொள்வோம் என்பதெல்லாம் வேற, அது வரவேற்கத்தக்கதுதான். என்றாலும் இது மாதிரி செய்ய முதல்ல தன்னுடைய நிலைப்பாட்டை காங்கிரஸ் கட்சி தெரிவிக்காதது ஒரு வியப்புக்குரியதாக நான் கருதுகிறேன்.
அதுக்கு பிறகு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. கருணாநிதியினுடைய பேச்சிலிருந்து தான் நாங்கள் சொல்றோம், அவருடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலிருந்து அதெல்லாம் சொல்லியிருக்கார் சிவான்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து அவர்கள் அதிகமாக சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதற்கு பின்னணி என்ன? திட்டமிட்டே காமராஜனுடைய புகழை குறைப்பதற்கான முயற்சியா, அல்லது காங்கிரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து வெளியேற்றுவதற்கான முயற்சியா?
இல்ல, இதுல இதுல ஒரு விஷயத்த நான் சொல்லி ஆகணும். திருச்சி சிவா சொன்னதுல அந்த துவனி தான் தவறு. அதாவது காமராஜரால ஏசி இல்லாம இருக்க முடியாதுன்னு என்ற அந்த துவனி தான் தவறு. அதுக்காக kamarajar ஏசி இல்ல இல்ல அப்படின்லாம் நம்ம மறுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் கட்சியில மேலாளரா மேனேஜரா இருந்தவர் லேனா வள்ளியப்பன் ஒரு தகவல் சொல்லார். அப்பப்ப கடுமையா வெயில் இருந்ததுன்னா இவருக்கு சோர்வா இருக்கும்போது உட்லண்ட்ஸ் ஹோட்டல், ரைசின் உட்லண்ட்ஸ் பக்கத்துல தானே இருக்கு, அங்க போய் கிருஷ்ணாராவ் அதனோட உரிமையாளருக்கு போன் பண்ணி ஒரு ரூமை ரெடி பண்ண சொல்லுவாரு. ஒரு one hour two hours maximum one hour அதுல ரெஸ்ட் எடுத்துட்டு வருவாரு. இது இரு இது இருந்ததை மேனேஜர் மேனேஜராக இருந்த இல்ல வள்ளியப்பா இங்க எங்கிட்ட சொல்லியிருக்காரு. கோபண்ணாவும் போன்ற சில பேரும் தங்க வாழ்க்கை வரலாறு குறிப்பிட்டாங்க. இஷ்யூ அது அல்ல, அவருக்கு ஏசி இல்லாம முடியாது அப்படின்றது அந்த துணியும் பிரச்சனை தான் வந்து காங்கிரஸ்காரங்களை கொந்தளிக்க செய்து விட்டது. ஆனா காங்கிரஸ்காரங்களை இன்னும் கொஞ்சம் கோபமா செயல்படாம இருந்தது வியப்புக்குரியது ஒன்று. ரெண்டாவது, திமுகவினர் ஒருவேளை இந்த மாதிரி காங்கிரஸ காங்கிரஸ்காரர்களை கொஞ்சம் டிமாரலைஸ் பண்ணா தேர்தல் நெருங்க நெருங்க கூடுதல் சீட்டு கேட்கறது டிமாண்டு, மற்ற டிமாண்ட் பண்றதெல்லாம் கொஞ்சம் குறையும், அதை செக்கு வைக்கலாம் அப்படின்ற முயற்சியாக இருக்கிறோமோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. காங்கிரஸ் இன்னும் வேகமாக எதிர்வினை ஆற்றியிருக்க வேண்டும்னு பாக்கி சொல்றார். நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜி கே முரளிதரன் இணைந்திருக்கிறார். சார், காங்கிரசினுடைய எதிர்வினை என்பது ஒரு பேரளவுக்கு தான் இருக்கு. காங்கிரசினுடைய பெருந்தலைவர் kamarajar குறித்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார், சர்ச்சையாவது. ஆனால் காங்கிரஸ் தலைவர் இன்றைக்கு திமுக அலுவலகத்துக்கு சென்று திமுக தலைவர் சந்திச்சு விட்டு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு, சரியா, ஏற்புடையதா?
selvaperunthagai தலைவர் போய் ஸ்டாலின் முதலமைச்சரை பார்ப்பது என்பது வந்து அன்றாட நிகழ்வில் ஒன்றாகவே மாறி போனது. அதனால் அவர் அவரை பார்ப்பதிலே எங்களுக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது. இன்னொன்று, சிவாவுடைய பேச்சுல அவர் ஏசி வச்சாரு, ஏசி வச்சுக்கல, ஒரு பத்தாண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர் அந்த தகுதி கூட இல்லாதவராக இருக்க முடியாது. அவருக்கு கொடுத்ததை வந்து சொல்லி காட்டுறது எவ்வளவு புறம்போக்குத்தனமான புத்திங்கிறத கருணாநிதியுடைய வீடியோவை இன்னைக்கு திமுக ஐடி விங்களை வெளியிட்டதிலிருந்து கருணாநிதியுடைய குணம் எப்படி இருந்திருக்கிறது பாருங்க. ஏதோ அவங்க அப்பா வீட்டுல இருந்து ஏசி கொண்டு வந்து வச்சு kamarajar ஒண்ணுமே இல்லாம இருந்தவருக்கு கொடுத்தா மாதிரி அவர் போற பக்கம்னா ஏசி வச்சேன்னு சொல்ற இந்த தனம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர்களுடைய பிறவி குணம். இது அவர்களை மாற்றவே முடியாது. அதே நேரத்தில் இஷ்யூங்கிறது அது இல்லைங்க. ஏசி வச்ச அந்த பொன்முடி துணை பொதுச் செயலாளராக இருக்கும்போது ஓசி ஓசின்னு பேசுறது, இப்பொழுது சிவா துணை பொதுச் செயலாளரா அதே பதவிக்கு வந்ததுக்கு பிறகு ஏசியை வச்சு பேசுறது, இதெல்லாம் இப்ப இஷ்யூவே கிடையாது. kamarajar தன்னுடைய இறுதி காலத்திலே இறக்கின்ற தருவாயிலே கருணாநிதியினுடைய கையை பிடித்து ஜனநாயகத்தை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார்னு சொன்னார் பாருங்க. அதை ரொம்ப வசதியா மறந்துட்டு அதுக்கு முன்னாடி அவசியமே இல்லாத ஒரு சின்ன பிரச்சனையை ஏதோ சொல்லி காங்கிரஸ் கட்சிக்காரங்க போராடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு துணி இங்கேயே கொண்டு வராங்க. அதெல்லாம் கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்காரங்கள் கொதித்து எழுந்ததும் அவர்களுடைய வருத்தப்பட்டதும் அந்த எல்லா வார்த்தையுமே kamarajar தன்னுடைய இறுதி காலத்தில் கருணாநிதியின் கையை பிடித்து நீதான் ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று சொன்னார் என்று சொல்ல, இது நடக்கவே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த பொய் பித்தலாட்டங்களை எல்லாம் விட்டு விடுவார்கள். எங்கள் rahulgandhi அதைத்தான் நம்பினார். திமுக பழைய திமுக இல்லைன்னு தான் சொன்னார் எங்க கிட்ட கூட. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் எல்லாம் உடன்பாடாக இருக்கிறோம். இப்பொழுதும் சொல்லுகின்றோம், பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு அரக்கன் தமிழ்நாட்டிற்குள்ளே நுழையக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் மதச்சார்பற்ற கூட்டணியை நாங்கள் விரும்புகின்றோமே ஒழிய, பாரதிய ஜனதா கட்சியை விட கொடுமையாக காங்கிரஸையும் காமராஜரையும் விமர்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று சொன்னால் எதற்காக இதோடு இருக்க வேண்டும்? ஒரு பதினஞ்சு பேர், இருபது பேர், இல்லைன்னா இருபத்தஞ்சு பேர், முப்பது பேர் தன்னுடைய பதவிகளுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்டிக் கொண்டிருப்பார்களே, ஆனால் லட்சக்கணக்கான காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் இதை விரும்பவில்லை என்பதுதான் இன்றைக்கு காமராஜருடைய பிரச்சனையிலே காங்கிரசுக்கு இழுக்கு நேர்ந்த பொழுது எதிர்வினையாற்றிய காங்கிரஸ் யாரும் சும்மாலாம் ஒண்ணும் இல்ல சார்.
எதிர்வினை வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு யார் சொல்ல முடியும்? நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் கொதிச்சு போயிருக்கான். நீங்க rahulgandhiயுடைய முகத்துக்காக அவங்க வந்து டெல்லியில வந்து திமுகவுடைய தயவு நமக்கு தேவைங்கிறதுனால அவங்க அடக்கி போகணும், அமைக்கி வாசின்னு சொல்றாங்களேங்கிறதுக்காக எல்லாம் பொறுத்து தான் இருக்கும்.
நன்றி
பொங்க ஆரம்பிக்கல, பொங்க ஆரம்பிச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தால தாங்க முடியாது. நீங்க எல்லா தொண்டர்களும் வேதனையில் இருக்கின்றார்கள்.
நன்றி
இதை என்ன விலை கொடுத்தாவது சரி செய்ய வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பொறுப்பு. அவர் சிவா சிவா பேசியதற்கு வருத்தம் சொல்கிறேன் என்று.
நன்றி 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 முரளிதரன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்.